ஹலோ காய்ஸ், நம்ம எங்கே போகிறோம்னா அருவிக்கரைன்னு ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்காக போகிறோம். வெள்ளம் உண்டானோன்னு தெரியல, பார்த்துட்டு குளிக்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் ஒன்றும் தெரியல, கிளியராக பார்த்துட்டு லொக்கேஷனில் எங்கே இருக்குன்னு தெரியும். ஒரு நாளும் போயிட்டு இல்லை, இன்னும் நான் என்ன கிளம்பியோம் பையன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அருவிக்கரை பார்க்க போகிறேன். எப்படின்னு தெரியல, நல்லா இருக்குமான்னு தெரியாது, போன அப்புறம் தான் தெரியும். இப்போதான் காய்ஸ் எருதூர் கடை வந்து சேர்ந்தோம். ஒரே வண்டி, தீராத வண்டி. காய்ஸ், ஒரு விஷயம் இருக்கு, என்ன தெரியுமா? நம்ம பைக் ரைடு போனாலே இந்த பாட்டு கேட்கிறது சொன்னா பாட்டு கேட்கிறது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பைக்கில் போகும்போது யாருக்கெல்லாம் பாட்டு கேட்க பிடிக்குமோ ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் நம்ம முன்னாடி ஒரு 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் எல்லாம் படிக்கும்போது இந்த பழைய பாட்டு ஒண்ணுமே நமக்கு தெரியாது. இது போல உள்ள பாட்டு இல்லை, ஒன்றும் புரியவும் செய்யாது, கேட்கவும் செய்யாது. ஆனால் இப்போ அது கேட்கும்போது அப்படி ஒரு இனிமையாக இருக்கு காய்ஸ், சூப்பராக இருக்கு. யாருக்கெல்லாம் இந்த பழைய பாட்டெல்லாம் கேட்க பிடிச்சிருந்தா ஒன்று கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் சாமியார் மடம் வந்து சேர்ந்தோம். சாமியார் மடம் வந்தாச்சு. சாமியார் மடத்தில் லெஃப்ட் வரணும் என்ன காய்ஸ்? கிளம்பி போகிற வழியில ஒரு பெரிய ஒரு டேர்னிங் இருக்கு. இந்த டேர்னிங் தான் ஒரு இடக்கு மடக்கு வளைவு கேட்டியாளா? ஆனால் பைக் ஓட்ட சூப்பராக இருக்கு. ஆனால் டேஞ்சரும் கூட இதில் தான் இருக்கு. அதனால பார்த்து எடுத்து வண்டியை ஓட்டுங்க. என்ன கூட வர டிரைவர் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலே நம்ம குழப்பம் இல்லை. சூப்பர் வளைவு, ஆனா டேஞ்சர். எப்படி சரிச்சாதான் போட்டு. நாங்க ஸ்பீடா போறோம் சரி, நீங்களும் ஸ்பீடா போயிடாதீங்க.
வந்துட்டோம், வந்துட்டோம்.
வச்சான் பாரு ஆப்பு எனக்கு.
ஓ, குறுக்க தான் சாடணும். வேர்க்கிளம்பு ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட்டு கேட்டாலா காய்ஸ்? வேர்க்கிளம்பு ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்துடணும். காய்ஸ், பூவங்கோட்லேருந்து கொஞ்ச தூரம் ரொம்ப ரைட் எடுத்து அப்படியே உள்ளே வந்துடுங்க. உள்ளே ரொம்ப ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். காய்ஸ், பூவங்கோட்லேருந்து உள்ளோட்டி வரும்போது அடுத்து லெஃப்ட் சைடு ஒரு சேனல் கிராஸ் ஆகும். என்ன தெரியுது இல்லை, இந்த சேனல் ரோட்டு தான். அதுக்கு நேரே போயிட்டே இருக்கணும் மேலோட்டி ஏறி. அருவிக்கரையை நோக்கி போகிறோம் காய்ஸ். என்ன லுக்கு போல.
பார்த்ததுல என்னெல்லாம் தப்பு இருக்கு.
தங்கச்சி மாதிரில பார்க்க கூடாது.
அந்த புள்ளையும் என்ன திரும்பி பாக்குது.
அப்படியா? அப்படியா? அது புதுசாக இருக்குன்னு பாக்கிது. அம்படம் குண்டு தான், அம்படம். அந்த ரோட்ல வந்துட்டே இருக்கணும். யாரா வாரேன்னா அப்படியே வந்துட்டே இருக்கணும். இதா காய்ஸ், அருவிக்கரை வந்து சேர்ந்து கேட்டீங்களா காய்ஸ்? எப்படி தெரியுமா இருக்கு? பாருங்க எப்படி இருக்குன்னு. காய்ஸ், இதான் காய்ஸ் அருவிக்கரை. கொள்ளா இல்ல, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. யாராவது வரேன்னா வாங்க. தண்ணி குறவுன்னு தோணுது. நல்லா இருக்கு. யாராவது ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே ஜாலியாக வரணும்.
ஃபிகரோட.
ஃபிகரோட இல்லை, ஃபிகரோட இல்லை, இல்லை. யாராவது ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக வந்தீங்கன்னா வரலாம். ஏரியா நல்லா இருக்கு, ஸ்பாட் நல்லா இருக்கு காய்ஸ். காய்ஸ், யாரான வரல, ஆனால் ஆழம் உண்டு சொல்லிச்சிருந்து. பிறகு ஆழத்தில் நீச்சல் தெரியாத யாரோ விழுந்து பிறகு உயிர் பலியாகிடக்கூடாது. அதனால் பார்த்து நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் உள்ள இறங்கிய மாதிரி அப்படி பார்த்து பண்ணுங்க, சரியா? தரமான ஸ்பாட்டு தான் கேட்டீங்களா? ஆனால் தண்ணி நல்லா கம்மி. நீச்சல் தெரியாத யாரும் உள்ள வந்து விழுந்துடாதீங்க, அடிச்சு தள்ளிடும். அதில் பார்த்து எடுத்து பண்ணுங்க. அங்கே அத்தம் வர போகுது காய்ஸ் தண்ணி. நல்ல ஒரு ஃபீல் தான். ஆனால் பார்த்து, டேஞ்சர் பிளேஸ் ஆகும் இதெல்லாம். தண்ணி நிறைய வந்து நான் டேஞ்சர் காய்ஸ். எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆனா நினைச்சோட உண்மையில இடம் நல்லா தான் இருக்கு கேட்டியலா காய்ஸ். தண்ணி ഒക്കെ കുറவு കുറவு. தண்ணி நிறைய போற நேரத்துல வந்துடக்கூடாது. இப்போ நல்லா இருக்கு. மழை டைம் தண்ணி நிறைய வரும், அப்படிதானே?
மழை இன்னும் இல்லை.
இன்னும் மழை பெய்ய போல இல்லை.
சில இடங்கள்ல பிரச்சனை.
காய்ஸ், அடுத்த ஒரு நேரம் கேட்டியலா?
இல்லை, அதான்.
லீவு நாள் வந்தா இங்க நிறைய ஆளு குளிச்சக்கு வந்துருக்கணும். லீவு நாள் நிறைய ஆள் இருக்கு காய்ஸ். நமக்கு தான் அது ஒளிஞ்சிருந்திருக்கு இந்த ஏரியா, எனக்கு தெரியாது. இப்போ நான் இன்னும் பயில வச்ச நம்பர் தான் தெரியும்.
நான் அதில் யோசிச்சேன்.
நிறைய ஆளு இங்க இருக்கா? நிறைய ஆளு குளிச்ச வரணும் காய்ஸ்.
வானவிலே வானவிலே.
குளிச்சு இறங்கியாச்சு. ஆழம் குறைவு, ஆனா தண்ணி பயங்கரமா இழுக்குது கேட்டீங்களா காய்ஸ். நாம வெயிட் உள்ள பாடியானால, வெயிட் உள்ள பாடி, கவலைப்படாதீங்க. வெயிட் உள்ள பாடினால இது என்ன இந்த ஈக்கிள் பயெல்லாம் போய் பிடிச்சி அதனால பார்த்து காய்ஸ். ஒண்ணே ஒண்ணு, இந்த வாடி வந்து ஆழம் வந்து நீங்க சாடிடாதீங்க. மூக்கு முறிஞ்சு அம்புடம் பாறைகளா காலை வச்ச முடியும். நான் பார்த்துட்டு சாடுறேன். அதுக்கு வந்து இன்னொரு பாட்டு சூப்பரா இருக்கு காய்ஸ்.
ஐயோ ஆனந்தமே.
காய்ஸ், நல்ல ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இந்த பயணம் வந்தா இன்னும் வைபா இருக்கு. இனி இன்னும் அந்த இதுல போய் இறங்க போறோம். ஏய், இதுல கல்லுல, இதுல இறங்கு, இதுல கல்லுல.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா.
காய்ஸ், அடிபொலியா இருக்கு.
Baha kiliki raha kiliki pipi filifi jibla troiki uno duno muo chao damba damba bugo kiliki.
கொள்ளம் கேட்டீங்களா? இப்படி பயமாறுள்ள வந்தா ஜாலியாக தான் இருக்குது. எல்லாரும் ஒன்று வாங்க, ஃப்ரீயாக இருக்கிறதா எல்லாரும் ஒன்று வாங்க. அதே மாதிரி பார்த்து சேஃபாக இதில் குளிங்க. சரி, அடுத்த வீடியோவில் போய் பார்ப்போம். பாய்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தார்?
அப்படியே குளிச்சு முடிச்சிட்டு கிளம்பியாச்சு காய்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் காய்ஸ்.